இந்தியாவிற்கு பயணிக்கும் இலங்கையர்களுக்கு இன்றிலிருந்து அந்த நாட்டு விமான நிலையத்தில் விசா பெற்றுக்கொள்ள முடியும். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது வழங்கப்பட்ட உறுதிமொழிக்கு அமைய இந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது.
இந்தியா நாற்பத்தி மூன்று நாடுகளுக்கு ஒன் அரைவல் விசா எனப்படும் விமான நிலையத்தில் விசா பெற்றுக் கொள்வதற்கான அனுமதியை வழங்கியிருந்தது. அதன் அடிப்படையில் இலங்கை நாற்பத்தி நான்காவது நாடாக அந்த பட்டியலில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி இந்தியாவின் புதுடில்லி, மும்பை, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூரு, திருவனந்தபுரம், கொச்சின் மற்றும் கோவா ஆகிய விமான நிலையங்களில் வைத்து இலங்கையர்களுக்கு முப்பது நாட்களுக்கு விசா பெற்றுக் கொள்ள முடியும். இந்த சந்தர்ப்பத்தை இலங்கையர்களுக்கு வழங்குவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது உறுதி வழங்கியிருந்தார். இன்று நினைவு கூறப்படும் இந்திய அரசியலமைப்பை தயாரித்த டாக்டர் அம்பேத்கரின் ஜனன தினத்தை முன்னிட்டு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் tamil sinhala புத்தாண்டு தினமான ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் இலங்கையர்களுக்கு இந்திய விமான நிலையங்களில் சுற்றுலா விசா பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் ஏர் இந்தியா விமானம் டில்லிக்கும் கொழும்புக்கும் இடையிலான நேரடி விமான சேவையை விரைவில் ஆரம்பிக்கும்.